அந்த வேலியை பார்த்தீங்கன்னா வேலி இங்கே இருக்குது, இந்த நேரம் இருக்குது. இதில் இந்த தூவியை தான் இடிச்சு விட்டான். குமரப்பா புலேந்திரன் உட்பட முன்னாள் தென்மாட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய பல போராளிகளுடைய நினைவு புகைப்படங்கள் இதில் இருந்ததாக ஏனையவர்கள் எங்களுக்கு இந்த தூவி இடித்த பிற்பாடு கலந்துரையாடும் போது தெரிவித்திருந்தார்கள். வணக்கம். என்னென்னா இதில் நுணாவில் சந்தியில் இருந்த குமரப்பா புலேந்திரன் உள்ளிட்டவர்களுடைய நினைவு தூவி இருந்தது. இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அது இடித்த அந்த வீடியோ நாங்கள் அண்மையில் வெளியிட்டிருந்தோம். அதில் வந்து கன பல பேர் கருத்து போட்டிருந்தீங்க. அந்த தனியார் காணிக்கு அது இருந்தால் அதை உடைக்கத்தானே வேணும், உங்களோட வீடுகளில் கொண்டே கட்டுங்கன்னு சொல்லி சில பேர் அந்த விதண்டவாதாக்கள் இருப்பினும் கருத்து போட்டிருப்பீங்க. உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரோட்டு கரையில் இந்த ரோட்டில் ரோட்டின் விளிம்பிலிருந்து நாலடி அகலத்தில் அந்த தூரத்தில் அந்த தூவி அமைஞ்சிருந்தது. அவைந்த காணிக்கு வெளியில், அவைந்த வீதி அந்த காணி எல்லைக்கு வெளியில் தான் இந்த தூவி அமைஞ்சிருந்தது. இதை வந்து அவர் இடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இந்த காணியை பிரித்து விற்கிறேன்டா இதில் ஒரு கேட்டு ஒன்று வருமென்ற ஒரு காரணத்தை கூறி அவர் இடித்து போட்டார். அது ஒருவருக்கும் தெரியாது. உண்மையிலேயே வந்து இந்த தூவியில் வந்து குமரப்பா புலேந்திரன் உட்பட முன்னாள் தென்மாட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய பல போராளிகளுடைய நினைவு புகைப்படங்கள் இதில் இருந்ததாக ஏனையவர்கள் எங்களுக்கு இந்த தூவி இடித்த பிற்பாடு கலந்துரையாடும் போது தெரிவித்திருந்தார்கள். உண்மையிலேயே அவர் இதை உணர்ந்து அவர் தான் அதை கட்டித்தருவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் இன்னும் அதற்குரிய நடவடிக்கைகள் எந்த விதமான வேலை திட்டத்தையும் அவர் முன்னெடுக்கவில்லை. பல புலம்பெயர் நண்பர்களும் இதை கட்ட வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு இருக்கின்றார்கள். உண்மையிலே நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களுக்கோ அல்லது தனியாருடைய காணிக்கோ இடையூறு இல்லாத வகையிலேயே அந்த தூவி அமைந்திருந்தது. அதைத்தான் இன்றைக்கு இடித்து அகற்றி இருக்கின்றார். உண்மையிலேயே அது கட்டப்பட வேண்டும். எங்களுடைய நினைவுகள், எங்களுடைய இனத்தினுடைய நினைவுகள் எதிர்கால சந்ததிக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். ஆகவே இந்த தூவியை புனரமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த இதெல்லாம் தூவி இருந்தது பாருங்க. இந்த ரோட்டில் இருந்து ஒரு நாலடி தூரத்தில் இருந்தது. இந்த இந்த அகலம் இந்த இதில் முடியும். இது போஸ்ட், இங்கெல்லாம் வேலி. அந்த வேலியை பார்த்தீங்கன்னா வேலி இங்கே இருக்குது, இந்த நேரம் இருக்குது. இதில் இந்த தூவியை தான் இடிச்சு விட்டான். அவற்றை காணிக்கையும் இல்லை, வெளியில இருந்தது.